வாதம் என்னன்னு கேட்டா அனல்வாதம் புனல்வாதம்னு வந்து நின்னுது. ஒரு நெருப்பை மூட்டி எங்க சமயம் சார்ந்த செய்திகளை எழுதின ஒரு சுவடியை போடுவோம். அது நீ அதே மாதிரி நீங்க உங்க சமயம் சார்ந்த செய்திகளோடு ஒரு சுவடியை இடுங்கள், எது தழைத்திருக்கோ அந்த சமயம் வென்றதாக கொள்ளலாம்னு சொல்லி எது எரியாம இருக்கோ அந்த சுவடி எரியக்கூடாது.
எரியாம எது இருக்கும்?
பனை சுவடி எப்படியுமே பொசுங்கிடும், ஆனா அதுல இருக்கிற விஷயத்தினுடைய சிறப்பு அது பொசுங்காம பார்த்துக்குங்கிறது தாத்பரியம். அதனால இவர்கள் ஏதோ எழுதி போட சமணர்களிட்ட ஓலை அவிந்து போனது, வெந்து போய் சாம்பலாயிடுச்சு. சம்பந்தர் அதுவரை பாடிய பதிகங்கள்ல இருந்து சுவடி கட்டா வச்சிருக்காங்க. அவர் பல தலங்களுக்கு போய் பாடினதெல்லாம். அதுல பெருமானை முன்னிட்டு திருவருளை முன்னிட்டு அதுல இருந்து ஒரு சுவடி எடுக்கிறாரு. அது திருநள்ளாறு தல பதிகம். போகமார்த்த பூன்முலையாள்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய அம்பிகையினுடைய குளிர்ந்த தன்மையை சொல்லி வரக்கூடிய பதிகம். அந்த குளிர்ந்த தன்மை அந்த சுவடியை பாதுகாத்ததா ஆச்சாரியர்கள் நிர்வாகம் பண்றாங்க. இப்போ போகமார்த்த பூன்முலையாள்னு சொல்றதுனால அந்த குளிர்ச்சி காத்து கொடுத்ததான். அதை கொண்டு போய் இட்டார். அது எரியாமல் அப்படியே தழைத்தது. அதுக்கு பச்சையிட்ட பதிகம்னே பேர். பச்சை இலை எரியாமல் இருக்கும்படியாக செய்தது அந்த பச்சையிட்ட பதிகம். இப்போ அனல்வாதத்துல ஜெயிச்சுட்டார்.